வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகள் நலக்குழு, Child welfare committee. இளைஞர் நீதி சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தின் படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியரை தலைவராக கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் குழந்தைகள் நலக்குழு செயல்பட்டு வருகிறது. குழந்தைகள் நலக்குழு அப்படின்னா என்ன, அதோட பணிகள் என்னங்கிறத பார்ப்போம். இப்போ எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இந்த மாதிரி போகணுங்கிற அவசியம் கிடையாது. குழந்தைகள் சம்மந்தமாக நம்ம குடும்பத்திலேயோ இல்லை உறவினர்களுக்கிடையோ நமக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது. குழந்தைங்க யார்கிட்ட இருக்கணும், இல்லை குழந்தைகள் படிப்பு சம்மந்தமாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட எதிர்காலம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், ஒரு கிளாரிட்டி இல்லை, நம்ம ஒரு போக்சோ கேஸு இல்லை ஒரு சைல்டு மேரேஜ் கேஸு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம தாராளமாக குழந்தை நலக்குழுவை அணுகலாம். குழந்தைகள் நலன் சார்ந்து உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் போல் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் குழந்தைகள் நலக்குழு. குழந்தை நலக்குழு பாதுகாப்பு பராமரிப்பு தேவைப்படும் குழந்தைகளுக்கான அனைத்து நல பணிகளையும் மேற்கொண்டு மேற்கொண்டு வருகிறார்கள். இப்போ ஒரு குழந்தை ஒரு பாதுகாப்பு பராமரிப்பு தேவைப்படுற குழந்தையா இருந்தது அப்படின்னா அவங்கள அவங்கள பற்றின விஷயங்களை ஹேண்டில் பண்ணி அவங்களுக்கான சரியான உத்தரவை பிறப்பிக்கிறது வந்து குழந்தைகள் நலக்குழு தான். குழந்தை நலக்குழுவில் மொத்தம் அஞ்சு பேர் இருப்பாங்க. அஞ்சு பேரில் ஒரு தலைவர் இருப்பாங்க, நாலு மெம்பர்ஸ் இருப்பாங்க. இவங்களோட பணிகளை என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குழந்தைகள் நலன் சார்ந்து உத்தரவுகள் பிறப்பிப்பது. அது வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஃபிட் பர்சன் நியமிக்கிறதா இருக்கட்டும், இல்லை அவங்க இந்த ஹோமில் இருக்கணும் அப்படிங்கிற ஆர்டர் இஷ்யூ பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இந்த குழந்தைங்க இருக்கக்கூடாது, இல்லை இவங்களோட நலன் சார்ந்து ஒரு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட வேண்டும், இல்லை இவங்க இந்த மாதிரி ஒரு தொழிற்கல்வி பயில வேணும், இல்லை இவங்க இந்த ஹோமில் இருக்க வேண்டாம், நம்ம அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒரு ஸ்பெஷல் ஹோமில் வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு தீர்மானிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் குழந்தைங்க நலக்குழு. ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே செயல்பட்டு வருகிறது. நம்ம வந்து சில கேஸ் வந்து பத்து தொண்ணூத்தெட்டுக்கு கால் பண்ணி சொல்லுவோம். சரி, அவங்க மூலமாக வந்து போலீஸ் வந்து போலீஸ் மூலமாக வந்து வருவாங்க, இல்லை கோர்ட்டுக்கு போகும் அப்படிங்கிற பயங்கள்லாம் வேண்டாம். இது வந்து கோர்ட் மாதிரி வந்து செயல்படாது. இது முழுக்க வந்து குழந்தைகள் நலன் சார்ந்து ஒரு அமைப்பாக தான் செயல்படுகிறது. இது ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே இருக்குது. அனைத்து விதமான குழந்தைகள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அங்கே வந்து தீர்வு கிடைக்கும். அதனால் குழந்தைகள் சம்மந்தமான ஒரு பிரச்சனை இருக்குது, நமக்கு அதில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்துட்டு ப்ராப்ளமாக இருக்குது, நமக்கு ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இப்போ ஒரு வழக்கறிஞரை பார்க்கணும், வழக்கறிஞர் மூலமாக தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிறது கிடை கிடையாது. குழந்தைகள் நலன் சார்ந்தும் பாதுகாப்பு கருதியும் நம்ம பத்து தொண்ணூத்தெட்டுக்கும் கால் பண்ணலாம். குழந்தைகள் நலக்குழுவுக்கு வந்து நேராக போய் அவங்கக்கிட்ட நம்ம கிரீவன்ஸை சொல்லும்போது அவங்க ஒரு ரெக்வஸ்ட் லெட்டராக வாங்கிக்கிட்டோ, இல்லை நீங்கள் சொல்கிற கிரீவன்ஸை பொறுத்து அதுக்கு என்ன வந்து செய்யலாம், செயல்பாடுகள் என்ன செய்யலாம், எந்த டிபார்ட்மெண்ட் அணுகலாம் அப்படிங்கிற ஆலோசனையும் அங்கே வழங்கப்படும். அங்கே வந்து பாதிக்கப்பட்ட சிறுவர் சிறுமிகளும் ஆஜர்படுத்தப்படுவார்கள். அவர்களின் நலன் சார்ந்தும் உத்தரவு பிறப்பிப்பது வந்து குழந்தைகள் நலக்குழு தான். அது சைல்டு மேரேஜ் ஆக்டில் வந்த சிறுமிகளாக இருக்கட்டும், போக்சோ ஆக்டில் வர்ற சிறுமிகளாக இருக்கட்டும், எத் யாரெல்லாம் பாதிக்கப்பட்ட சிறுமிகளோ இல்லை யாரெல்லாம் பாதுகாப்பு பராமரிப்பு தேவைப்படுற குழந்தைகள் அனைவருமே குழந்தை நலக்குழு முன் ஆஜர்படுத்தப்படுவார்கள். அவர்களுக்கான தகுந்த உத்தரவு பிறப்பிக்கும் ஒரு நீதி குழுமம் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு குழந்தைகளின் நலன் சார்ந்து சட்டத்தையும் கருத்தில் கொண்டு சட்டப்படி அனைத்து குழந்தைகளுக்கும் தகுந்த ஒரு தீர்வை வழங்கக்கூடிய கமிட்டி தான் குழந்தைகள் நலக்குழு. அவங்க வந்து ஒரு இஷ்யூவால் தான் போகணுங்கிறது இல்லை, நம்ம ஒரு தேவைக்காண்டியும் குழந்தைகள் நலக்குழுவை வந்து நம்ம நாடலாம். அங்கே சரியான தீர்வு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு இப்போ நம்மக்கிட்ட இருக்க குழந்தைங்க வந்து ஒரு பெற்றோர் இல்லாமல் இல்லை ஒரு உறவினரோட குழந்தைகளை நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துலேயும் நம்ம ஒரு ஹோம்க்கு ஒரு ஒரு சில்ட்ரன் ஹோம் கேட்டும் கூட நம்ம கமிட்டியை வந்து அணுகலாம். ஸோ அதனால் ஏதாவது குழந்தைகளுக்கு தேவைகள் இருக்குது, நம்ம வந்து ஒரு கிளாரிட்டியாக நமக்கு வேணும், இல்லை நம்ம குழந்தைக்கான ஒரு பாதுகாப்பு பராமரிப்பு வேணும் அப்படின்னாலும் நம்ம பத்து தொண்ணூத்தெட்டுக்கு கால் பண்ணி சொல்லலாம். இல்லை நம்ம நேரில் போய் நம்ம வந்து பேசணும் அப்படின்னாலும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே குழந்தைகள் நலக்குழு செயல்பட்டு வருகிறது. அதனால் அங்கே போய் அவங்கக்கிட்ட நம்மளோட பிரச்சனைகளை எடுத்து சொல்லி ஒரு நல்ல தீர்வு காண முடியும். இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அமைப்பு மாதிரி தான் செயல்படுமே தவிர ஒரு கோர்ட்டு மாதிரி நீதிமன்றம் போல் வந்து கிடையாது. முழு முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு அப்ரோச் கிடைக்கும். ஸோ அதனால் குழந்தைகள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குழந்தைகள் நலக்குழுவை வந்து அணுகுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குழந்தைகள் நலன் நலக்குழு வந்து செயல்பட்டு வருகிறது. ஸோ கமிட்டியை பற்றியும் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க மூலமாக அரசு நலத்திட்டங்களும் சரியான ஒரு வழிகாட்டுதலும் நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஒரு சந்தேகமுமே இல்லை. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் என்னோடய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.